ஸோ இப்போ சீமானுடைய நாம் தமிழர் கட்சி வந்து பிரிவினை தூண்டக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஐபிஎஸ் வருண்குமார் அவர்கள் வந்துட்டு சொல்றாரு. அதற்கு பதிலாக வந்துட்டு சீமான் அவர்கள் இதற்காக தான் ஐபிஎஸ் படிச்சுட்டு வந்து என் கட்சி விமர்சனம் பண்றதுக்காக அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சவால் சர்ச்சையா போயிட்டு இருக்கு. எப்படி நீங்க பாக்குறீங்க சார்?
இதில் ரெண்டு பேருமே சப்போர்ட் பண்ண முடியாது, சீமானையும் சப்போர்ட் பண்ண முடியாது. வருண்குமார் ஒரு அரசு அதிகாரி, ஐபிஎஸ் ஆஃபீஸர். அவர் வந்துக்கிட்டு இப்போ அங்கே மீட்டிங் நடக்குது, இப்போ போயிட்டு வந்தார் மீட்டிங், ஐபிஎஸ் கான்ஃபரன்ஸ். அந்த வீடியோ கொண்டாந்து சோஷியல் மீடியாவில் யார் போட்டா? அது வந்து டிபார்ட்மெண்ட்டில் நடந்த ஒரு இது இல்லை, நிகழ்வு. அதெல்லாம் கொண்டாந்து சோஷியல் மீடியாவில் போடலாம். அப்போ அதை பண்ணது யார்? வருண்குமார் தானே. அப்போ அவர் வந்து அவருடைய எல்லையை மீறுறாரா இல்லையா? ஸோ அரசு காவல்துறை அதிகாரிகள்னால் அவங்க ஸ்டேட்டஸே வேறங்க, நடுங்குவாங்க ஒவ்வொருத்தரும். இப்படி போய் போய் ஓப்பனாக போய் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவர் மனைவி, அவர் குழந்தைகளெல்லாம் சீமானவங்க கட்சிக்காரவங்க கொச்சப்படுத்தி போட்டது ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் அவங்க குடும்பத்தெல்லாம் இழுக்கக்கூடாது. உங்களை பற்றி இழுத்தாங்கன்னா அதுவும் தப்பு தான். ஆனால் ரெண்டு பேருமே போகக்கூடிய இது எப்படி இருக்கிறான் வருண்குமார் ஒரு ஐபிஎஸ் தகு இதை எல்லையை மீறி போகிறாருங்கிறது தான் எனக்கு டவுட். ஏன்னா SAVUKKU SHANKAR கேஸ் ஆச்சு. SAVUKKU SHANKAR மொபைல் ஃபோனை போடுங்கன்னா நிறைய ஆபாச வீடியோக்கள் உள்ளே இருக்குது, அவர் சம்மந்தப்பட்ட ஆபாச வீடியோக்கள், அதெல்லாம் உண்மை. அதை எடுத்துட்டார். இதை எங்கே கொடுக்கணும்? நீதிமன்றத்தில் தானே கொடுக்கணும். ஆ? அவருக்கு வேண்டிய ஆளுங்கிட்ட கொடுத்து சோஷியல் மீடியாவில் போடு, சோஷியல் மீடியாவில் போடுன்னா என்ன அர்த்தம்? SAVUKKU SHANKAR கஞ்சா குடிக்கிற மாதிரி ஃபோட்டோ இருக்குது, அது எடுத்தது போலீஸு, போட்டது வேற ஒரு தனிப்பட்ட நபர். அப்போ அந்த தனிப்பட்ட நபருக்கு கொடுத்தது யார்? இந்த மாதிரிலாம் போலீஸில் நடக்காதுங்க. மூன்றாம் தர வேலையெல்லாம் போலீஸில் பண்ண மாட்டான். ஐபிஎஸ் ஆஃபீஸர் கிட்டக்க நின்று பேச முடியாது, அது ஒரு காலம். அவங்க போகிற வரவங்களை கொடுத்து போடு போடுனா நாறுதா இல்லையா? இதெல்லாம் எப்படி நீங்கள் இதில் போடுறீங்க சோசியல் மீடியாவில்? அதனால் அவர் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரிங்கிற தகுதியை இழந்து விட்டார். அந்த அவருக்கு நடந்துக்கிற தெரியல. இப்படிப்பட்ட ஆளுங்கள்லாம் வச்சிருக்கக்கூடாது. அதே மாதிரி சீமானு மேலே வந்து தனி நாடு எல்லாம் கேட்குறாருன்னா அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடுங்க. குற்றம் இருந்தால் அதை போயிட்டு மீ மீட்டிங்லேயே பேசுவீங்கன்னு எஃப்ஐஆர் போட்டு மூணு எஃப்ஐஆர் போட்டீங்கல்ல, மூணு எஃப்ஐஆர் போட்டாங்க சீமான் மேலே. ஏன் அரெஸ்ட் பண்ண பயப்படுறீங்க? அப்போ ஸ்டாலின் வந்து உங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறார். ஸ்டாலினை போய் திட்டுங்க, திருப்பி அவரோட போய் இன்னும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பீங்களா? உங்கள் மா திருச்சி மாவட்ட இதை போய் பாருங்கள், நீங்கள் அவங்களோட போய் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் இது சரியாக இருக்குமா? அதனால் கோட் ஆஃப் கான்டாக்ட்னு இருக்குது போலீஸில். அந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் படி ஐபிஎஸ் ஆஃபீஸருக்குன்னு சில வரைமுறைகள் இருக்குது. ஐபிஎஸ் ஆஃபீஸருங்க பிக்சர்லேயே வரக்கூடாது, பப்ளிக்கு இதிலே வரக்கூடாது. அவர்கள் கடமை என்னவோ அதை தான் செய்யும். அரசியல்வாதி அப்படி தான் பண்ணுவான், நீங்கள் தான் பொறுமையாக இருக்கணும். அரசியல்வாதியோட சரிசமமாக போய் இதில் போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. உங்கள் தரம் போய் அரசியல்வாதி ரோட்டுக்கு போவான், சண்டை போடுவான்.
அசிங்க அசிங்கமாக பேசுவான். நீங்கள் வழக்கு தான் போடணும். அவனுக்கு திருப்பி பதில் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஐபிஎஸ்சிக்கே லாயக்கு இல்லைங்கிறது தான் என்னுடைய. பல ஐபிஎஸ் அதிகாரிகளுடன் நான் பழகியிருக்கேன். என்னுடைய பழக்கத்தை அவங்கெல்லாம் நடந்துக்கிட்ட முறை இதெல்லாம் பார்த்ததில் சொல்கிறேன். இவர் பண்ணுறது மிக மிக கேவலமான விஷயம். ஐபிஎஸ்ங்கிறதுக்கு அந்த இதுக்கு அந்த த பதவிக்கு வந்து உள்ள மாண்பையே அவர் கெடுக்கிறாரு. இனிமையாச்சும் அவர் அடக்கியிருக்கணும். இவங்களெல்லாம் கண்டுக்கக்கூடாது. தப்பு பண்ணுறாங்கன்னா அறிக்கை விடாதீங்க, அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடுங்க. அவர் பிரிவினை இது பண்ணுறாருன்னு தானே சொல்கிறீங்க, அரெஸ்ட் பண்ணுங்க. போய் மீட்டிங்கில் பேசுவீங்க அந்த இதில். ஸோ அதெல்லாம் அவர் பக்கம் வந்தது. சீமான் உங்களை பொறுத்தவரை என்ன சொல்கிறேன்னா, வருண்குமாரே விட்டுருங்க. யாராக இருந்தாலும் சோசியல் மீடியாவிலேருந்து அசிங்கமாக போடுறது, ஆபாச இதை போடுறது, ஆபாச வார்த்தைகள், இதெல்லாம் நல்ல ஒரு கலாச்சாரம் கிடையாது. அரசியல் ரீதியாக எதிர்கொள்ளணும், சட்ட ரீதியாக எதிர்கொள்ளணும். வன்மத்தை கற்கிற மாதிரி இது மாதிரி நீங்களும் பண்ணாதீங்க. அரசியல்லையும் ஒரு இது இருக்குது, நாகரிகம் இருக்குது. dmk ஐடி டீம்னு வச்சுருக்கான், பாஜக ஐடி டீம்னு வச்சுருக்கான். ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆ Annamalai கால் சென்டர் வச்சு இரநூறு பேர். நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா தெரியும். அவர் ஆளுகளை வச்சுக்கிட்டு Annamalai வாழ்க comment, Annamalai the great, Annamalai வருங்க. இது இது என்னங்க ஒரு கீழ்த்தரமாக இல்லை? தன்னைத்தானே பாராட்டிக்கிட்டு நீங்கள் ஒரு இரநூறு பேர் வச்சு வேலை பண்ணிக்கிட்டு இருப்பீங்களா? dmk ஐடி டீமில் எவனாச்சும் அவனை திட்டினா கெட்ட வார்த்தை. BJP ரெண்டு பேரும் இதான் அவங்க இந்த இதையே நாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. dmk ஐடி டீம் தான். நாகரிகமான அரசியலை கற்றுக்கங்கயான்னு சொல்கிறேன். அந்த காலத்தில் இருந்த தலைவர்கள்லாம் உங்களை மாதிரி கீழ்த்தரமான வேலை பார்த்தா ஓட்டு வாங்கினாங்க. காமராஜர் இருந்தாருன்னா அவர் எளிமைக்கு ஓட்டு போட்டாங்க. அண்ணாதுரை இருந்தாருன்னா அவர் கடவுள் மறுப்பை பண்ணாலும் கூட நேர்மையாக ரெண்டு வருஷம் இருந்தாருன்னு அண்ணாதுரைக்கு வந்து அவ்வளோ மதிப்பு இருந்தது. எம்ஜிஆர் இருந்தாருன்னா நேர்மையான ஆட்சி, ஏழை மக்கள் மேலே இது இருந்தார், அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. ஜெயலலிதா அவங்கள மாதிரி இது இது போட்டு ட்வீட் ட்விட் போட்டுக்கிட்டா அரசியல் நடத்துனாங்க. அன்னைக்கு ட்விட்டர்லாம் இல்லைனாலுமே அவங்களுக்கு கிடைத்த செல்வாக்கு எப்படி கிடைச்சது? நேச்சுரலாக, இயற்கையாக கிடைத்த செல்வாக்கு. உங்களுக்கு செயற்கையாக உருவாக்கிக்கிட்டு அநியாயம், அயோக்கியத்தனம், அத்துமீறி அவ்வளவு பண்ணிக்கிட்டு நீங்கள் ஜெயிச்சிடலான்னு பார்த்தீங்கன்னா உண்மையான செல்வாக்கு உங்களுக்கு இல்லைன்னு அர்த்தம். உண்மையான செல்வாக்கோட எதுவுமே போட வேணாங்க. நீங்கள் எலெக்ஷன் டைமில் நல்லதை பண்ணீங்கன்னா எலெக்ஷன் டைமில் ட்விட்டரில் போட்டா போடாமல் உங்களுக்கு ஃபேஸ்புக்கு, யூடியூப் எதுலேயுமே போடாதீங்க. மக்களுக்கு நல்லது செய்யுங்க. நீ போய் நின்னுனா ஓட்டு போடுவான்ல, அவர் இவ்வளவு செஞ்சாருங்க நமக்கு, இவ்வளவு ஆட்சியிலேருந்து ஒன்றுமே சம்பாதிக்கலைங்க அப்படின்னு ஓட்டு போடுவானே. நீ போடக்கூடிய அசிங்கமான கமெண்ட்டுனாலையும் இதனாலையும் வீடியோனாலையும் ஓட்டு போட்டுருவான்னா அப்போ உன்னுடைய செல்வாக்கு இல்லை. ஏமாற்றி ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க அத்தனை அரசியல்வாதிகளும். அதுதான் என்னுடைய கருத்து.
Okay sir. Sir, அதிமுகவில் இப்போ Edapadi பழனிசாமி இருக்கக்கூடிய அந்த இரட்டை இலை சிம்பிள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தரப்புல வரக்கூடும் அப்படின்லாம் சொல்லி இப்போ உயர்நீதிமன்றத்தில் இப்போ மனுலாம் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அவங்களோட கருத்தையும் கேட்கணும் அப்படின்றது. முடிவாக எங்கே தான் சார் அதிமுக போகும்?
இது மிகப்பெரிய அயோ அயோக்கியத்தனம். நான் வழக்கறிஞராக சொல்கிறேன். அதாவது ஹைகோர்ட்டில் ஒருத்தர் வழக்கு போடுறாருன்னு வைங்க, அந்த வழக்கு போடுறதுக்கு அவருக்கு அடிப்படை தகுதி இருக்கணும்.
சின்னத்தை பற்றி போகிறவங்க வர்றவங்கெல்லாம் பேசக்கூடாது. சின்னத்தை பற்றி கட்சியில் பிளவு ஏற்பட்டதுன்னு வைங்க, அந்த ரெண்டு பிளவு ஏற்பட்ட குரூப்பு தான் சின்னத்தை வந்து கேட்கணும். ஒரு சாதாரண ஒரு அதிமுக உறுப்பினராக இருக்கார், அவர் போய் ஒரு வழக்கை போடுறாரு, அவர் என்னென்னமோ ரெண்டு மூணு வழக்கை போடுறாரு. ஒரு ஹைகோர்ட்டு வந்து நீங்கள் யார் யா சின்னத்தை பற்றி பேசுகிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது, உங்களுக்கு அடிப்படை மெம்பர் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து இந்த இவருடைய கோரிக்கை மனுவை பரிசீலியுங்கள்னு ஹைகோர்ட்டு கொடுக்கலாமா? நான் வழக்கறிஞராக சொல்கிறேன். இன்றைக்கி இருக்கிற ஜட்ஜுங்களுக்கெல்லாம் முன்னாடி நான் வந்து சட்டம் படித்தவன். நான் படித்த சட்டத்தில் இதுதான் சொல்லுது. நான் எத்தனையோ வழக்கில் போயிருக்கேன். என்னை பார்த்து பல நீதிபதிகள் கேட்டிருக்காங்க, நீங்கள் இந்த வழக்கை போடுறதுக்கு உங்களுக்கு என்ன முகாந்திரம், நீங்கள் யார், இப்படி தான் கேட்பாங்க. ஒரு பெரிய கழகத்தை உருவாக்கி விட்டீங்கல்ல நீங்கள் நீதித்துறை, நீங்கள் பாட்டுக்கு வழக்கை பரிசீலனைங்கிறீங்க. BJP காரனும் dmk காரனும் இங்கே எலெக்ஷன் கமிஷனில் ப்ரெஷர் கொடுத்து இதோட இது சின்னத்தை அமுக்கணும்னு ட்ரை பண்ணுவாங்களா இல்லையா? அரசியல் ரீதியாக அது உருவாக்கி கொடுத்தது நீங்கள் இல்லையா? இப்போ கேட்குறான் எலெக்ஷன் எலெக்ஷன் கமிஷனே ஃபுல்லாக ஊழல் நிறைந்ததுங்க. டிடிவி தினகரன் போய் பத்து கோடியோ என்னமோ அந்த சின்னத்துக்கு கொடுத்து அவரை கைது பண்ணாங்களா இல்லையா? அப்போ எலெக்ஷன் கமிஷனே ஊழல் நிறைந்தது. அப்போ இப்போ அங்கே போன உடனே இப்போ அவன் என்ன கேட்குறான், ஓபிஎஸ் என்ன சொல்கிறாருன்னு கேட்குறான். அப்போ ஓபிஎஸ்க்கு அவங்களுக்கு பிடிக்காதுன்னு தெரியும். அது ஓபிஎஸ் எதிர்பார்ச்சோன்னா சின்னத்தை முடக்கிடுவீங்களா? நாடா இல்லை சுடுகாடா இது? அவன் நல்லவனோ கெட்டவனோ, இன்றைக்கி அதிமுகவில் இருக்கிற யாரையும் நல்லவன் நான் சொல்லலை. அவன் ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கான், அவனுக்குள்ள சண்டை. யாரோ ஒருத்தர் வந்து போட்டால் கட்சி உறுப்பினர் போட்டால் ஹைகோர்ட்டில் கொடுத்துருவீங்களா? இவங்க சரியில்லை. இப்போ நானெல்லாம் இருந்திருந்தேன் நான் அதிமுகவில் சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு போய் இந்த இதை மிகப்பெரிய இஷ்யூ ஆக்கியிருப்பேன். சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு போய் அந்த தீர்ப்பே தப்பு அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு நீதிபதிகள் மேலே நடவடிக்கை எடுக்கணுங்கிறவரை கொண்டு போயிருப்பேன். ஆனால் ஒன்றுக்கு உருப்படி இல்லாத ஆளுங்கள்லாம் அதிமுகவில் இருக்காங்க. அதனால் மனசாட்சிப்படி தான் நான் சொல்கிறேன். நான் யார் முகத்தையும் பார்த்து பேசுகிறதில்ல. அது ஜட்ஜாக இருந்தாலும், ஸ்டாலினாக இருந்தாலும், Edapadi யாக இருந்தாலும், Annamalai யாக இருந்தாலும், மோடியாக இருந்தாலும் தப்பு தப்பு தானே. ஜனநாயக நாட்டில் இருக்கோம்ல, மக்களுக்கு சொல்லணும்ல உண்மையை. அதனால் சொல்கிறேன், இதை கடைந்தெடுத்த அயோக்கியத்தனம், இது மிகப்பெரிய சதித்திட்டம் இதனால் உருவாகியிருக்கு. அதனால் அதிமுக சின்னத்தை நிறுத்துறதுக்கு மிகப்பெரிய ஒரு சதித்திட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய ஒரு பகுதி தான் அது. இதை ஈஸியாக பண்ணிடலாம். இதை சட்ட ரீதியாக Edapadi க்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. சின்னத்தை காப்பாற்ற போகிறாங்க. எலெக்ஷன் கமிஷனுக்கு சொல்கிறேன், ஒழுங்காக கடமையை செய்யுங்க. இரண்டு பேர் டிஸ்பியூட் வந்து அது கூட எப்படி வரணும் தெரியுமா? ரெண்டு குழுவாக பிரிக்கிறீங்கன்னு வைங்க. ஒரு குழு எனக்கு ரெட்டையில வேணுங்கிறான், இன்னொரு குழு எனக்கு ரெட்டையில வேணுங்கிறான். சுப்ரீம் கோர்ட்டு ஹைகோர்ட் என்ன கேட்கணும் தெரியுமா? உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே சண்டையா? ரைட், நீங்கள் இந்த சண்டை போடுறீங்களே, உங்களுக்கு ஆதரவு இருக்கா கட்சியில்? எத்தனை எம்எல்ஏக்கள் இருக்காங்க, எத்தனை எம்பிக்கள் இருக்காங்க, மாவட்ட செயலாளர் எத்தனை பேர் இருக்காங்க, உங்களுக்கு ஈக்குவலாக இருக்காங்களா? அப்போ இவங்க ப மனுவை பரிசீலனை செய்யுங்கன்னு எலெக்ஷன் கமிஷன் கொடுக்கும். எலெக்ஷன் கமிஷன் நீங்கள் அதெல்லாம் பார்க்கணும். சும்மா ஓபிஎஸ்ட்டு போய் கேட்குற வேலைலாம் வச்சுக்கூடாது. ஓபிஎஸ்க்கு ஆதரவு எவ்வளவு, இவருக்கு Edapadi க்கு ஆதரவு எவ்வளவு? ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டு பிறகு வந்து Edapadi க்கு தான் அதிக ஆதரவு, அவர் தான் பொதுச் செயலாளர் அது பண்ணணும்னு சொல்லிட்டாங்கல்ல. இதெல்லாம் நீ எலெக்ஷன் கமிஷன் பார்க்கணும்ல. சும்மா ஒரு பெட்டிஷன் வந்தால் போட்டு எடுத்துருவீங்களா எலெக்ஷன் கமிஷன்? அப்போ உங்களுக்கு சட்டம் தெரியலன்னு அர்த்தம். அதனால இதெல்லாம் பார்த்து தான் போடணும். நம்ம நாட்டில் யாருக்கும் சட்டம் தெரிய மாட்டேங்குது. அவன் அவன் ஒவ்வொரு இதாக பண்ணிக்கிட்டு இருக்கான். அதனால தான் மக்கள் மன்றத்தில் போய் ஜட்ஜாக இருந்தாலும் சரி, வழக்கு யார் தப்பு பண்ணாங்கன்னா அவங்க தப்பு பண்ணுறாங்கன்னு நம்ம மக்கள் மன்றத்துக்கு கொண்டு போகணும். அதன் ஒரு பகுதியாக தான் நான் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கேன். நீதித்துறை தப்பு பண்ணால் கூட நான் மக்கள் மன்றத்தில் போய் சொல்லுவேன், இந்த பாருங்க இப்படி தப்பு பண்ணுறாங்க, இது வந்து மக்களை பாதிக்கும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நான் இனிமேல் சொல்ல போகிறேன். ஏன்னா மார்க்கண்டேய கட்ஜுங்கிறவர் சொன்னார், நீதித்துறையில் ஐநூறு ஜட்ஜுங்க மேலே லஞ்ச புகார் இருக்குன்னு மார்க்கண்டேய கட்ஜு தலைமை நீதிபதி சென்னை சொன்னார். அது எவ்வளோ மோசமானது. ஜட்ஜுங்களே பணம் வாங்கினா ஆள் பார்த்து ஜட்ஜ்மெண்ட்டு கொடுக்கலாமா? ஃபேஸ் வேல்யூ பல விஷயம் நடக்குது. எல்லாத்தையுமே நீதித்துறை வந்து எப்படி ஒரு கடவுளுக்கு இணையான ஒரு இது. நீதிபதினு ஏன் சொல்கிறாங்க? கடவுளுக்கு இணை மை லார்டுன்னு சொல்கிறாங்கல்ல, நீங்கள் வந்தால் எந்திரிச்சுன்னு கும்பிட்றாங்கல்ல, அந்த கண்ணியத்தை நீங்கள் காப்பாற்றணுமே. கண்ணை மூடிக்கங்க, நீதி என்ன சொல்லுதுன்னு மனசாட்சியை மட்டும் வேலை செய்ய விடுங்க. தீர்ப்பு கொடுக்கும்போது கண்ணாப்பில் பார்த்து தீர்ப்பு கொடுக்காதீங்க. மனசாட்சி, ஜஸ்டிஸ், ஈக்விட்டி அண்ட் கான்சியன்ஸ்னு அதுக்கு தான் சொன்னான் சட்டத்தில். கான்சியன்ஸ், உங்கள் மனசாட்சியை பாரு, மனசாட்சியை பார்த்து தீர்ப்பு கொடுங்க. உங்களை தலை வணங்குறோம். இஷ்டத்துக்கு தீர்ப்பு கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து நீங்கள் தப்பு பண்ணுறீங்கிறத சொல்லித்தான் ஆகும் அப்படிங்கிறது தான். கண்டெம்ட் ஆஃப் எது வந்தாலும் நான் இது பண்ண தயாராக, ஒரு உண்மையை சொல்லி எனக்கு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வந்து அதை எதிர்கொள்ள நான் தயாராக இருக்கேன். அதுக்காக சிறைக்கு போகவும் தயாராக இருக்கேன். அந்த பூஷன் ஒரு அட்வொகேட்டு, இது அட்வொகேட்டு சுப்ரீம் கோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டு செய்த தவறை சுட்டி காட்டினார். கண்டெம்ட்னு கொண்டு வந்தாங்க, ஃபேஸ் பண்ணார், ஜெயிலுக்கு தள்ளுன்னார். சுப்ரீம் கோர்ட் நீதிபதி ஜெயிலுக்கு தள்ள முடியலை, ஏன்னா அவன் நல்லவர், நியாயத்துக்காக கொடுக்குறவர். உங்களை எப்படி ஜெயிலுக்கு தள்ளுறது? நான் உண்மையை தான் பேசினேன், இங்கே நடக்கிறது தான் பேசினேன், ஜெயிலுக்கு அனுப்புங்க. கடைசி ஃபைன் கட்டுங்கன்னாரு, முடியாதுன்னாரு. ஸோ ஒரு ரூபா ஃபைன் போடணும், கட்டுங்க, முடியாது, என்னை ஜெயிலுக்கு அனுப்புங்க. சுப்ரீம் கோர்ட்டு வாயை புத்திட்டு அவர் மேலே நடவடிக்கை எடுக்கலை. அதுதான் நீதித்துறை. யாருக்கும் சாதகம் இல்லாமல் இருக்கணும் நீங்கள் அப்படிங்கிற மனசாட்சிப்படி தீர்ப்பு கொடுங்க. இந்த விஷயத்தில் நீங்கள் கொடுத்த தீர்ப்பு தப்புங்கிறது தான் சட்டப்படி என்னுடைய கருத்து.
ஓகே, தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
அரை மணி நேரம் டு ஒரு மணி நேரம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் மறக்காமல் உங்கள் I N D Tamil உங்கள் I N D Tamil பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும் பின்பற்றிக் கொள்ளவும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் மறக்காமல் twenty four into seven twenty four into seven பக்கத்தை உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பல நிகழ்வுகளின் பின்னணியை.
உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பின்னணியை அறிய உதவும் அறிய உதவும்.